ஹாய் ஹலோ மக்களே, welcome back to the channel. என்ன எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப லாங் கழித்து நம்ம வீடியோவில் மீட் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு மாடலை இந்த வட்டம் நான் கொண்டு வந்திருக்கேன். இதுவரைய தமிழ்நாட்டில் யாருமே ரிவ்யூ பண்ணாத ஒரு மாடல் தான் இது. சோனியில் GTR8ன்ற ஒரு மாடல். நீங்கள் ஆல்ரெடி GN1300Dயோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அவங்க எல்லாரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதுலேயே டூவல் Subwoofer வச்ச மாடல் தான் இது. ஆக்சுவலாக GN1300ஓட வீடியோ யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனல்லையே இருக்குது, நீங்கள் அதை போய் பார்த்துருங்க ஃபஸ்ட்டு. அது வந்து 10,000 வாட்ஸ் கொடுத்துருப்பாங்க PMPO. இது வந்து உங்களுக்கு 12,000 வாட்ஸ் பவர்ஃபுல்லாக PFPM கொடுத்துருக்காங்க. அது 900 வாட்ஸ் RMS கொடுத்துருக்காங்க. இது 1400 வாட்ஸ் கிட்ட RMS கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸும் ஃபுல்லாக ரிவீல் பண்ணலாம் இதில். இப்போ அப்படியே நேராக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்னென்ன ஸ்பெக் இருக்குது, இந்த மாடலோட review எப்படி இருக்குது, மூவிஸ்க்கு எப்படி இருக்குது, சாங்ஸுக்கு எப்படி இருக்குது, எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் டைரெக்டாக கிளியர் பண்ணுறேன். ஆக்சுவலாக இதை பொறுத்த வரைக்கும் இந்த மாடல் நம்மக்கிட்ட இருக்கிற கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்ட் ஒர்க்கிங் கண்டிஷன். ஸோ எல்லா பட்டன்ஸையும் உங்களுக்காக ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பட்டன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக ரன் ஆகுது. ஸோ சிஸ்டம் வந்து சூப்பர் கண்டிஷனில் நம்மக்கிட்ட வந்திருக்கு. டிஸ்பிளே, மீட்டர்ஸு, எல்லா பட்டன்ஸ் பர்ஃபெக்ட் ஒர்க்கிங், ஒரிஜினல் ரிமோட்டோடையே நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாடலோட ரிவ்யூக்கு போகலாம். யூனிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எல்லா ஆப்ஷன்ஸ்க்கான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. யூக்லேசர் பண்ணுறதுக்கு, க்ரோ ஆன் பண்ணுறதுக்கு, அப்புறம் சப்வூஃபரோட ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. சப்போட வால்யூம் நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பென்ட்ரைவ் ரெக்கார்டிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டியூவல் பென்ட்ரைவ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பென்ட்ரைவ் A and pendrive பின்ற ரெண்டு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணி இன்னொரு பென்ட்ரைவில் நம்ம ரீ ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆக்ஸ் கொடுத்துருக்காங்க. பிசி இன் இங்கே ஒன்று, பிசி இன் வீடியோ இன்னுன்னு ஒரு பேக் சைடில் ஒரு ஆக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டேப் கேசட் போடுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
இது கவர் பேக்கிங்கில் இருக்கனால டேப் நம்மளை ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல, ஆனால் அது நல்லா கண்டிஷனாக இருக்குது. அப்புறம் 3 DVD போட்டுக்கலாம். உங்களுக்கு சரௌண்ட் ஸ்பீக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு 10,000 வாட்ஸ் சிஸ்டத்தில் வந்து 90 வாட்ஸ் கிட்ட தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் 140 வாட்ஸ் RMS use பண்ணியிருக்காங்க. சரௌண்டு வந்து சேம் 4 இன்ச்சில் ஹையர் அண்ட் டியூட்டரும் ஹையர் அண்ட் ஊஃபரும் கொடுத்து உங்களுக்கு வாட்ஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. சரௌண்டை பொறுத்த வரைக்கும் 100 வாட்ஸ் 140 வாட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டியூட்டரை பொறுத்த வரைக்கும் high effective horn tweeter use பண்ணியிருக்காங்க இந்த வட்டம். இது கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். ஃப்ரண்ட் ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 345 வாட்ஸ் ஃப்ரண்ட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இருக்கிற ஹையர் அண்ட் ஃப்ரண்ட் வந்து இந்த ஸ்பீக்கர்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. டியூட்டரும் உங்களுக்கு advance higher end horn tweeter தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டியூட்டரும் இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து வேறு எந்த ஒரு மாடல்லையும் நம்மளுக்கு யூஸ் பண்ணலை. சப் ஊஃபரை பொறுத்த வரைக்கும் 200 வாட்ஸில் வந்து 2 ஊஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது 10 inch woofer. Massive bass system கொடுத்துருக்காங்க இந்த ஊஃபரில். மேசிவ் பேஸ்ன்றது ஒரு பஞ்சிங் வந்து ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க இந்த ஊஃபரை பொறுத்த வரைக்கும். இந்த ஊஃபர் ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரிசல்ட் அருமையாக இருக்கிற ஊஃபர் தான் இது. ஒரு பேசிவ் ஊஃபர் தான், ஆனால் அது மேசிவ் பேஸ் இருக்கும் இந்த ஊஃபரில். செம்ம குவாலிட்டி இருக்கும் ஊஃபரை பொறுத்த வரைக்கும். நல்லா நின்று வாங்கும், அவ்வளோ பஞ்சிங்காக இருக்கும். ஹார்ட்டில் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும் பேஸு. பேஸ் விரும்புகிறவங்க இந்த மாடலை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவ்வளோ அருமையான மாடல். ஓகேவா? ஆக்சுவலாக டோட்டல் ஆர்எம்எஸை பொறுத்த வரைக்கும் 1370 வாட்ஸ் RMS கொடுத்துருக்காங்க. பேக் சைட்லேருந்து எல்லாமே நம்மகிட்ட கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஸ்பீக்கரோட எந்த டேமேஜஸும் கிடையாது. சரௌண்ட் ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் 24 ஓம்ஸில் கொடுத்துருக்காங்க. ஆர்எம்எஸை பார்த்தீங்கன்னா 140 வாட்ஸ் RMS கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட 8 ஓம்ஸில் கொடுத்துருக்காங்க. 345 வாட்ஸில் கொடுத்துருக்காங்க RMS. ஓகேவா? Subwoofer வந்து எப்பயும் போல் 200 வாட்ஸு. மேடின் வந்து மலேசியா. உங்களுக்கு ஸ்பீக்கர் யூனிட்டோட பேக் சைடில் வந்து FM ஏஎம்க்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு மெயின் ஃபீச்சர் என்ன அப்படின்னா டியூயல் ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஹீட்டிங் இஷ்யூஸை தடுக்கிறதுக்காக 2 சப்வூஃபர்ஸ் இருக்குன்றதுக்காக டியூயல் ஃபேன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஹீட்டிங் இஷ்யூ பெருசாக கிடையாது. சவுண்ட் எஃபெக்ட் பொறுத்த வரைக்கும் ஆசம் ஆசம் குவாலிட்டி இருக்கிறதுல இதுவரை யூஸ் பண்ணதில் ஹை பேஸ் உள்ள மாடல் தான் இது. உங்களுக்கு மொத்தம் 12,000 வாட்ஸ் PMPO கொடுத்துருக்காங்க. MP3 support, high audio support, MP3 boosters use பண்ணியிருக்காங்க. க்ரோ இசட் க்ரோ ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் இன்பில்டாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு அருமையான சவுண்ட் எஃபெக்ட். உண்மையில சொல்ல போகிறதா இருந்தால் வீடியோ மூவிஸ் பார்க்குறதுக்கும் சாங்ஸ் கேட்கறதுக்கும் பயங்கரமாக இருக்குது. இதோட ஆடியோ பார்த்துட்டு வாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ பார்த்தீங்களா? பேஸை பார்த்தீங்களா? அது பேப்பர் வரதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ அவ்வளோ ஒரு அதிக பேஸ் இருக்கிறதுனால ஆடியோ வந்து அக்யூரேட்டாக எங்களால் கேப்சர் பண்ண முடியல. நீங்கள் இதோட ஆடியோ ரிசல்ட் பார்க்கணும், பேஸ் ஹெவியாக ஃபீல் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணி ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்த்துருங்க. அவ்வளோ அருமையான மாடலு. பேஸ் செம்ம குவாலிட்டி. ஆடியோவாக இருக்கட்டும், உங்களுக்கு பேஸாக இருக்கட்டும், சின்ன ஐஸாக இருக்கட்டும், ட்ரிப்புளாக இருக்கட்டும், எல்லாமே டாப் நாச்சில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. GN1300 வச்சுருக்கவங்க Exchange பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போயே பண்ணிவிடுங்க. ஒரு பெஸ்ட் ஆப்ஷனில் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த மாடல் மூவிஸுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
We are go.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மூவிஸ் பார்த்தீங்களா? ஒரு சின்ன சின்ன அக்யூரேட்டான சவுண்டு கூட அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக வெரி லவுடாக கேட்குது. அதுதான் இதில் பெரிய பெனிஃபிட்டே இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாடல் லுக்காக இருக்கட்டும், பேஸாக இருக்கட்டும், வாய்ஸாக இருக்கட்டும், ஆடியோவாக இருக்கட்டும், எல்லாமே பக்கா அவ்வளோ அருமையாக இருக்குது ரிசல்ட்டு. சிஸ்டமும் நம்மகிட்ட நல்ல வெறும் புத்தம் புதுசு நல்லா நல்ல ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. நல்லா புதுசாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் ரொம்ப புதுசாகவே இருக்குது சிஸ்டம். ஸோ அதை பற்றி ஒரி பண்ணவே வேணாம். எங்கேயுமே டேமேஜ் இஷ்யூஸ் எதுவுமே கிடையாது. சிஸ்டம் நல்லா கண்டிஷனாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி இருக்குது. Exchange ஆஃபர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சின்ன மாடல் வச்சிருந்தாலும் சரி, பெரிய மாடல் வச்சிருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட கொடுத்துட்டு Exchange பண்ணி இந்த மாடல் நீங்கள் மாற்றிக்கலாம். முக்கியமாக home theatre புதுசாக மாட்ட போகிறேன், ஒரு தேட்டரோட எஃபெக்ட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பார்க்கலாம் இந்த மாடலை. நீங்கள் எந்த ஒரு லோ ஆடியோ கொடுத்தாலுமே ஹை பூஸ்டப் பண்ணி நீங்கள் பேஸோட ஃபீல் பண்ணி இந்த மாடல் பார்க்கலாம். மாடலோட லுக்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரை.